நாடாளுமன்றத்தில் இன்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய அநாகரிகமான பேச்சு ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்கும் மிகப்பெரிய கண்டனத்துக்கும் வழிவகுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நாடாளுமன்றம் தொடங்கியவுடனே தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் எல்லாம் உரிமை முழக்கத்தை எழுப்பினார்கள். ஒன்றிய அரசு எங்களுக்கு வந்து போதுமான நிதி கொடுப்பதை வந்து மறுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இந்தியை திணிக்கிறது, இதை வந்து நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி முழக்கத்தை எழுப்புகிறார்கள். அதை பற்றி பேசுகிறப்ப தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு எம்பிக்கள் அநாகரிகமானவர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பிரயோகத்தையும் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அது போக என்னன்னா வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஒத்துக்கொண்டது. ஆனால் தமிழ்நாடு முதல்வர் ஒத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு சூப்பர் முதல்வருடைய பேச்சை கேட்டு அவர் வந்து இப்போ மறுக்கிறாருங்கிறாரு. அவர் யார் இந்த சூப்பர் முதல்வர்? காஞ்சி சங்கராச்சாரியார், ஆர்எஸ்எஸ் மாதிரியான சூப்பர் முதல்வர் யாரும் தமிழ்நாடு முதல்வருக்கு இருக்கிறார்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து அவர் தன்னிச்சையாகத்தான் செயல்படுகிறார். edappadi palanisamy மாதிரி அங்கே இவங்க தான் சேர்த்து வச்சாங்க, அவங்க தான் பிரித்து வச்சாங்க, இந்த ஓபிஎஸ் மாதிரி என்னை எப்படியாவது மறுபடியும் கட்சியில் சேர்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியவில்லை.